நெகட்டிவிட்டி தான் விற்கும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் எல்லா சீரியல்கள்லையுமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு டிஆர்பி வரணுமா, சரி ஓகே நெகட்டிவாக ஒரு விஷயத்த பண்ணுவோம், நல்லவங்க யாராச்சும் இருக்காங்களா, ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுப்போம், இல்லை வந்து அவங்கள யாராச்சும் ரொம்ப கேவலமாக நடத்துகிற மாதிரி மோசமாக நடத்துகிற மாதிரி கொண்டு போவோம் நடத்தி முடிவு பண்ணி இப்போ மீனாவுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பிரச்சனையை மீண்டு வர காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எபிசோடு ஒரு எபிசோடு வரும். வந்த அப்புறம் வந்து பார்த்தா டக்குன்னு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவாங்க. ஆனால் பிரச்சனை இருந்து அவங்க வருத்தப்படுற காட்சிகள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கெஞ்சுறது, அழறது, கதறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாலு நாள் ஓடும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா மீனா கஷ்டப்பட்டு வந்து அந்த ஒரு பூ ஆர்டரை செமையாக பண்ணணும்னு முடிவு பண்ணி எல்லாம் பிளான் பண்ணி ஒருத்தர்ட்ட கடன் வாங்குறாங்க. அவர்கிட்ட கையெழுத்தெல்லாம் போட்டு வாங்குறாங்க. அவர் வந்து நீ மூணு நாளில் கொடுத்துட போகிறீங்க, அதுக்கு எதுக்குமா உங்களுக்கு வந்து வட்டியெல்லாம் அசல் மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லி ரொம்ப நல்லவராக கொடுக்குறாரு. கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் பணம் கொடுக்குற நல்லவராக. அந்த நல்லவருடைய ஒய்ஃப் யாருன்னு பார்த்தா அதான் சிந்தாமணி. ஸோ சிந்தாமணியோட ஹஸ்பண்ட் கிட்ட தான் இவங்க வந்து பணமே வாங்கியிருக்காங்க. பணத்தை வாங்கி இவங்க கொண்டு போய் வந்து எல்லாத்தையும் ஆரம்பித்து சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சு அதை ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி முத்துக்கிட்ட காமிச்சா முத்துவும் அதை பார்த்த உடனே சந்தோஷப்படுறாரு. அவர் வந்து ஒரு மாதிரி கண் கலங்கி பரவாயில்லையே நல்லா பண்ணியிருக்க நீ அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு நான் இருந்தால் கூட தொல்லை பண்ணியிருப்பேன்லாம் வந்து பேச ஆரம்பிச்சு குட் நைட்டுங்கிறாரு. குட் நைட்டா அப்படின்னா ஆமாம் அவங்க வந்தவங்கெல்லாம் குட் நைட் சொன்னாங்க, அதான் உனக்கு குட் நைட் சொல்லிட்டேன், எனக்கும் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குங்கிறாரு. ஸோ இங்கிலீஷ் கற்றுக்கிறதெல்லாம் வந்து இன்னொரு படலமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வாழ்க்கையில் முன்னேறும் பொழுது. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனா எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அந்த பணத்தை வாங்கலாம்னு வந்து பார்த்தா அவர் பத்திரத்தில் நீ ஆல்ரெடி முழு பணத்தையும் வாங்கிட்டேன்னு அந்த மேனேஜர் பொய் சொல்கிறாரு. ஃபோர்ஜரி பண்ணி ஒரு பத்திரத்தை வச்சிருக்காங்க. இது உன் கையெழுத்து தானாங்க, இதை நான் தயவு செஞ்சு ஏமாத்தாதையா அப்படி இப்படி இன்னும் கோவமாக பேச, என்னடா வாடா என்னம்மா வாடா போடான்னு பேசுகிற, இந்த இடத்துக்கே நீ வரக்கூடாது நீ அப்படின்னு தள்ளி விட்டுறாங்க. சிந்தாமணி வேற வந்து அதை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெருசாக ஏமாந்துட்டாங்க மீனா. ஆனால் இந்த விஷயத்த சிந்தாமணி சேர் போட்டு ஜாலியாக கால் பண்ணி யார்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா இதை விஜயா கிட்ட சொல்ல விஜயா சந்தோஷம் தான் படுறாங்க. இவங்கள மாதிரி ஒரு சில்லறையை பார்க்க முடியாதுங்கிற மாதிரி இவங்க இருக்காங்க. ஸோ இப்போ வந்து மீனா இதுக்கப்புறம் எப்படி இதில் மீண்டு வர போகிறாங்க, அந்த பணத்தை கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி ஹஸ்பண்ட் கிட்ட தான் கடனை வாங்கியிருக்காங்கன்னு பல விஷயம் விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ட்விஸ்டெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள்.